தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் இதை பிரச்சனை எழுப்ப வேண்டும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் முழுமையான அழுத்தம் கொடுக்கல காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்டது அந்த தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செய்தது மத்திய அரசு அப்பொழுது உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபத்தி நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்திவை இது அண்ணா அதிமுக சாதனை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாக அவருடைய தேர்வு அறிக்கையில குறிப்பிட்டாங்க தமிழகத்தில் இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலை கருதி அதற்கென்று ஒரு குழு அமைப்பதாக சொன்னாங்க நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுவதாக சொன்னாங்க அமைச்சாங்க நிபுணர் குழு எல்லாம் போட்டாங்க அதுக்கு அப்புறம் கடன் அதிகமாயிடுச்சு எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக பல கட்சிகள் தமிழகத்தையே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுடைய கடன் பத்து ஆண்டுகளை நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் தான் ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம் நல்ல சாலை வசதி நல்ல பாலங்கள் நல்ல கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரி சட்டக் கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இப்படி நிறைய திறந்து நிறைய வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டோம் திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க கடனை மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு இந்த ஆட்சி நிறைவே செய்கின்ற பொழுது சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலமா இருக்கு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்டாலின் அரசுடைய மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கி இதுல முதல் சாதனை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் என்று அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை இதுவரைக்கும் நிறைவேற்றிருக்காங்களா இன்றைய தினம் மத்திய அரசாங்கம் நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்குது பாராட்ட மனம் இல்லை எதுக்கு நாடாளுமன்ற இருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் வாதாட வேண்டியது நாடாளுமன்றத்தில் அதுக்கு தானே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சி சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் இதை பிரச்சனை எழுப்ப வேண்டும் நாடாளுமன்றத்தில் அவர்கள் முழுமையான அழுத்த கொடுக்கல காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு அந்த தீர்ப்பை அமுல்படுத்த காலதாமதம் செய்தது மத்திய அரசு அப்பொழுது உடனடியாக உச்சநீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சுமார் இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்தது இது அண்ணா திமுக சாதனை தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அங்க நாடாளுமன்றத்தில் தான் பேசணும் சும்மா வெற்றி அறுக்கி விட்டுட்டு மலுப்பினால பதில் கொடுத்து மக்களை ஏமாற்றக்கூடாது ஒவ்வொரு ஆண்டும் உண்டான கடன் உண்டான தொகையை கட்ட வேண்டும் வட்டி கட்ட வேண்டும் ஒரு பகுதியை திருப்பி செலுத்துவோம் ஏற்கனவே பலமுறை ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக அறிக்கையின் வாயிலாக சட்டமன்றத்திலும் தெரிவித்து விட்டேன் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்கு முன்பாக அவருடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க தமிழகத்தில் இருக்கின்ற பொருளாதார சூழ்நிலை கருதி அதற்கென்று ஒரு குழு அமைப்பதாக சொன்னாங்க நிதி மேலாண்மை அமைப்பை அமைச்சாங்க நிபுணர் குழு எல்லாம் போட்டாங்க அதுக்கு பிறகுதான் கடன் அதிகமாயிடுச்சு எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக பல கட்சிகள் தமிழகத்தை ஆனாங்க இருபத்தி ஒன்று வரைக்கும் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டுடைய கடன் இதுவும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எந்த ஆட்சிக்கும் ஏற்படாத பிரச்சனைகள்லாம் நாங்கள் சந்திச்சோம் முதல்ல பார்த்தீங்கன்னா கடுமையான வறட்சி அந்த வறட்சியில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க மக்கள் பாதிக்கப்பட்டாங்க அதை சரி செஞ்சோம் பிறகு புயல் வெள்ளம் டெல்டா மாவட்டத்தையே கஜா புயல் புரட்டி போட்டுட்டு போயிட்டுது அதோட தானே புயல் வர்தா புயல் என்று பல புயல்கள் பத்தாண்டுல அதிமுக ஆட்சி சந்திச்சது அதையெல்லாம் சரி அண்ணா அதிமுக ஆட்சியில் அதோட கொரோனா காலம் எல்லாத்துக்கும் தெரியும் பத்திரிக்கையிலேருந்து ஊடக வரைக்கும் பொதுமக்கள் யாருமே வெளியில் நடமாட முடியாத அளவிற்கு வைரஸ் பரவல் அப்படிப்பட்ட கொரோனா காலத்தில் ஒரு ஆண்டு அரசுக்கு வர வேண்டிய வரி வருவாயில எதுவுமே இல்லை அப்போ கூட ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் கொரோனாவுக்கு நாற்பதாயிரம் கோடி செலவு செஞ்சோம் வருமானமே இல்லாத போது செலவும் செஞ்சோம் பல திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம் உங்களுக்கு நிறைய தெரியும் உங்களுக்கு இந்த திட்டம் சேலத்தில் எவ்வளோ உயிர்மட்ட பாலம் பத்து நீங்கள் ஆண்டுகள் அண்ணா திமுக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்ற நல்ல சாலை வசதி நல்ல பாலங்கள் நல்ல கல்லூரிகள் மருத்துவக் கல்லூரி சட்டக்கல்லூரி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இப்படி நிறைய திறந்து நிறைய வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டோம் திமுக ஆட்சியில் என்ன செஞ்சாங்க கடன் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்கிறேன் நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கின மாநிலமா இருக்கும் இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற அரசு திரு ஸ்டாலின் அரசு மிகப்பெரிய சாதனை கடன் வாங்கி முதல் சாதனை திட்டமான அதாவது தங்கங்கிறது இங்கில சர்வதேச அளவில் நடக்கிறது இல்ல திட்டம் அந்த காலகட்டத்தில் அண்ணா திமுக ஆட்சி கொடுக்கப்பட்ட வாக்கு அடிப்படையில தாலிக்கு தங்க வழங்குகிற திட்டம் தொடரும் ரயில் கட்டணம் உயர்ந்துன்னு அறிவிச்சிருக்கிறாங்க அப்போ இன்றைக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு இன்றைக்கு விலைவாசி உயர்வு எரிபொருள் உயர்வு அதில் உரி பாகன உயர்வு இதையெல்லாம் நமக்கு சம்பள உயர்வு இதையெல்லாம் கணக்கிட்டு தான் அவ்வப்போது உயர்த்துவாங்க நம்முடைய சேலை வரைக்கும் ஒரு அஞ்சு ரூபா உயர்த்ததுக்காக ரெண்டு பைசா உயர்த்திருக்கான்னு சொல்கிறாங்க ஒரு கிலோமீட்டருக்கு ரெண்டு பைசா உயர்த்துருக்கான்னு சொல்கிறாங்க இதை கூட இப்போ அரசு இந்த மத்திய அரசு பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் இந்த ரயில்வே கட்டணத்தை கூட இதை குறைப்பதற்குண்டான நடவடிக்கை அவர்கள் எடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன் வெற்றிகழகத்தினர் அவங்கள தூய சக்தின்னு சொல்லிக்கிறாங்க அதற்கு தார்மீக உரிமை இருப்பதாக நீங்கள் கருதுங்களா அடுத்த கட்சியை பற்றி என்ன அவருடைய கருத்தை சொல்கிறாங்க அவ்வளோட சரி அது தூய்மையா இல்லையா என்பது மக்கள் முடிவு செய்வாங்க ஒரு குழு போட்டு ஒரு ஊராக ஒவ்வொரு மாவட்டமாக போய் மக்களை சந்தித்து அந்த மக்களுடைய குறைகள்லாம் நிவர்த்தி செய்வோம் ஆட்சிக்கு வந்து அது எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் சொல்லி ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் வெளியிட்டாங்க இப்போ எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றிருக்கிறாங்க அதாவது உதாரணத்துக்கு நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தணும் சொன்னாங்க உயர்த்தினாங்களா அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியலுக்கு சம்பளம் உயர்த்தினாங்களா உயர்த்தினாங்களா இல்லையே அதோட கள்ளிக்கடன் மாணவர்கள் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி சொன்னாங்க தள்ளுபடி செஞ்சாங்களா இல்லையே அதோட மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க கொடுத்தாங்களா இல்லையே ரேஷன் கடையில் ஒரு கிலோ சக்கரைக்கு ரெண்டு கிலோ சக்கரை போடுறாங்க செய்யலையே டீசல் பெட்ரோல் விலை குறைக்கணாங்க மூணு ரூபா அஞ்சு ரூபா பெட்ரோலுக்கு மூணு ரூபா குறைச்சாங்க அதோட விற்றுட்டாங்க டீசல் குறைக்கவே இல்லை இப்படி முக்கியமான பல திட்டங்கள் நிறைவேற்றவே இல்லை சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள்ல நாலுல ஒரு பாக அறிவிப்பு கூட இன்னும் இது வரைக்கும் நிறைவேற்றல இப்படி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமாக அறிக்கை விட்டு வாக்குகளை பெற்ற பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை காற்றில் விட்ட ஒரே அரசாங்க திமுக அரசாங்கம் அது போலதான் இப்போ இருக்கும் அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட நிச்சயமாக நிறைவேற்றுவோம் விரைவில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமை இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற குழு பெயர்கள் அறிவிக்கப்படும் செவிலிகளை பொறுத்த வரைக்கும் ஒப்பந்த அடிப்படையில் அவர்கள் பணியில் நியமிக்கப்பட்டாங்க ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளான பணி நிரந்தரம் செய்வது எல்லா ஆட்சியிலும் இருப்பது ஆனால் இந்த அரசு வேணும் என்ற திட்டம் மட்டும் ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றாமல் அதே வாக்குகளுக்காக அறிவிப்பை கொடுத்து வாக்குகளை பெற்றாங்க ஆட்சிக்கு வந்தாங்க ஆட்சிக்கு வந்தபோது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி மறந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் ஒரு கோடி வாக்கால் நீக்கலீங்க தவறான செய்திகளை சொல்லிடாதீங்க இது நீங்கள் பத்திரிக்கையாக கூட நம்ப தவறான செய்தி வெளியிடக்கூடாது இது யாருடைய ஆட்சி நடக்குது திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி நடக்குது இந்த அரசாங்கம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது ஆட்சியாக கட்டுப்படுது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க ஆட்சியாக கட்டுக்கூடாது அவருடைய தலைமையின் கீழ் தான் இந்த பணியெல்லாம் நடக்குது புரியுதுங்களா ஆளுங்கட்சி இருக்கின்ற பொழுது இதை வேண்டும் என்ற திட்டமிட்டு எஸ்ஐஆர் பணி முழுவதும் நிறைவேற்றப்பட்டு விட்டால் போலி வாக்கால் நீக்கப்பட்டு விடுவார் போலி வாக்காளர்னா எல்லாமே இரட்டை வாக்காளர் போலி வாக்காளர் அதுல யாரெல்லாம் உண்மையான வாக்காளரை தவித்து மீதி எல்லாம் வாக்காளர் பற்றி இடம்பெற்று அத்தனை பேருமே போலி வாக்காளர் தான் கருதப்படுவாங்க இருபத்தி ஒரு ஆண்டு காலமா இந்த எஸ்ஐஆர் பணியை மேற்கொள்ளல அதனால எல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து திமுக காரனால் ஓட்டு போட ஆரம்பிச்சிடுறாங்க அதுதான் பதறாரு கதர்றாரு ஆக நாள் வரை இறந்தவர்களை வைத்து நாம் வெற்றி பெற்று வந்தோம் போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று வந்தோம் இப்போ அதற்கு ஒரு இடையூறு வந்துட்டுது நீ எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ள விட்டால் அது பட்டியலில் உண்மையான வாக்காளர் தான் இடம்பெறுவாங்க ஆக இறந்தவர்கள் இடம்பெற மாட்டாங்க இரட்டை இடம் இடம்பெற மாட்டாங்க வீடு மாறி குடியேறியவர்கள் இடம்பெற மாட்டாங்க இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைய தினம் கணக்கெடுத்து இன்றைக்கு ஒரு பட்டியல் அறிவிச்சிருக்கிறாங்க எப்ப கூட அதில் உண்மையான வாக்காளர் விடுபட்டு இருந்தா அதற்கு ஒரு மாத காலம் வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அவர்கள் குறிப்பிட்ட அந்த படிவத்தில் அவர் பூர்த்தி செஞ்சு சம்பந்தப்பட்ட கூத்தருடைய தேர்தல் அறிவிட்டு கொடுத்தா சேர்த்துக்குவாங்க இப்போ ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க அதில் வாய்ப்பு மறுக்கல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் எதை எதிர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் பேசிட்டு இருக்கிற ஒளிய இதில் என்ன குறைபாடு இருக்குது இது எல்லா கட்சிக்குமே பொதுவானது மாறாக இருக்கின்ற வாக்காளர் வாக்காளர் விடுவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் உண்மையான வாக்காளர் தான் வாக்காளி பட்டியல் இடம்பெற்று தேர்தல் நேரத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதை நிலைப்பாடு அதன் அடிப்படையில் வரவேற்க ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்போடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நூல்களுக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்